இரவோடு இரவாக கடைகளை சூறையாடிய கரடி, அச்சத்தில் பொதுமக்கள். உதகை 32வது வார்டு லவ்டேல் பகுதியில் நியாய விலைக்கடை மற்றும் இரண்டு கடைகளை இரவோடு இரவாக சூறையாடிய கரடி உணவுக்காக கடைகளின் கதவுகளை உடைத்தெறிந்ததால் பரபரப்பு. மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டம் சுமார் 55% வனப்பகுதியை கொண்ட மாவட்டமாகும். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக லவ்டேல் பகுதியில் கரடி இரவு நேரங்களில் உணவு தேடி குடியிருப்பு பகுதிகளில் நுழைந்து அட்டகாசம் செய்து வருவதாகவும், கடைகளை சூறையாடி உணவுப் பொருட்களை சேதப்படுத்தி வருவதாகவும் பொதுமக்கள் பெரும் அச்சம் தெரிவித்து வருகின்றனர். மேலும் பலமுறை வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் வேதனை தெரிவிக்கின்றனர். பெரும் அசம்பாவிதங்கள் ஏற்படும் முன்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். வனத்துறையினர் அப்பகுதியில் சுற்றித் திரியும் கரடியினை கண்காணித்து கூண்டு வைத்து பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்தப்பா, இந்த நம்பர் கொஞ்சம் அடி.
அங்கே போச்சு விஜினா. அந்த டிராகன் போறாரு பாத்தீங்களா? அந்த ஓரத்துக்கு போனா
இந்தப்பா, இந்த நம்பர் கொஞ்சம் அடி.